உங்களுக்கு பணம் பிடிக்கும். சரி. ஆனால் ஒரு கேள்வி. பணத்துக்கு நீங்க பிடிக்கிறவரா? எந்த மனிதரைத்தான் பணம் தேர்வு செய்கிறது தெரியுமா? இந்த வீடியோ உங்க வாழ்க்கையை இரண்டு வகையா பிரிக்கும். இது தற்செயலா உங்களுக்கு கிடைக்கல. பணம் உங்களை தேர்வு செய்யும் நேரம் வந்ததால்தான். நீங்கள் கையில் ஒரு 500 ரூபாய் நோட்டை அல்லது ஒரு தங்க நாணயத்தை காட்டிப் பேசுவது போல் கற்பனை செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு பணம் பிடிக்குமா? இந்த கேள்வியை கேட்டால் 100 மைனஸ் க்கு 101 பேர் பிடிக்கும் என்றுதான் சொல்வீர்கள். ஆனால் நான் கேட்கிறேன், இந்த பணத்துக்கு உங்களை பிடிக்குமா? பணத்தின் மனநிலையை, அதன் ரகசிய விருப்பத்தை இன்று தெரிந்து கொண்டால் பணம் ஓடி வந்து உங்களிடம் சரணடையும். எப்படி? வாருங்கள், பணத்தின் ஆசை யாருடன் என்று பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்குச் செல்ல, வெற்றிப் படிக்கட்டுகளை எட்டத் தேவையான மனபலத்தையும் சரியான மனநிலையையும் வழங்க வந்திருக்கிறேன். இன்றைய தலைப்பு மிகவும் ஆழமானது. எல்லாருக்கும் பணம் பிடிக்கும். ஆனால் பணத்துக்கு யாரை பிடிக்கும்? நாம் எல்லாரும் பணத்துக்காக ஓடுகிறோம், அதை துரத்துகிறோம். ஆனால் பணம் யாரையும் துரத்துவதில்லை, அது தேர்ந்தெடுக்கிறது. நம்ம வாழ்க்கையில் எல்லாரும் ஒரு மாதிரி வேலை செய்கிறோம். ஆனா சிலர் ஏன் கவராத மாதிரி பணம் அவர்களிடம் வந்து சேருகிறது? ஏன் சிலரிடம் மட்டும் பணம் தங்கிவிடுகிறது? ஏன் சிலரிடம் வந்த பின்பு கூட பறந்து போய்விடுகிறது? இதுக்கு காரணம் ஒரு ரகசியம். Money Mindset. பணத்துக்கு எந்த மனிதர் பிடிக்கும்? இந்த வீடியோ முடிவு வரை கேளுங்கள். நீங்க பணத்தை தேட மாட்டீங்க, பணம்தான் உங்களை தேடித் திரியும். இந்த பிரபஞ்சத்தில் பணத்தை ஒரு சக்தியாக பாருங்கள். அது யாரை தேடிச் செல்கிறது, ஏன் செல்கிறது என்று நீங்கள் அறிந்து கொண்டால் போதும். நீங்கள் பணத்தை தேடிப் போக வேண்டியதில்லை, பணம் உங்களை தேடி வரும். வாருங்கள், பணத்தை ஈர்க்கும் அந்த பெரிய ரகசியம் என்னவென்று இந்த கதையின் மூலம் பார்க்கலாம். ராஜன் ஒரு எளிய வேலைக்காரன். கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறான். ஆனா ஒரு விஷயம் மட்டும் அவனுக்கு எரிச்சல், எனக்கு பணம் ஏன் சேரவே மாட்டேங்குது? அவன் சம்பளம் வரும், 3 நாள் பயணம். அதற்குப் பிறகு கையில் 0. பணம் அவனை பிடிக்காதது போலவே. ஒரு நாள் அவன் பாட்டி சொல்லும் ஒரு வரி அவனின் வாழ்க்கையை மாற்றியது. பணம் உன்னை தேர்வு செய்யணும்னா முதல்ல நீ பணத்துக்கு மதிப்பு கொடுங்க.
ராஜன் கேலி சிரிப்பான், பணத்துக்கு மதிப்பா? நான் தான் அதுக்காக சாவு கொள்ளுறேன். ஆனா பாட்டி சொன்னார், நீ செலவு பண்ணும் விதம்தான் உன் பணம் உன்னை நம்பல என்று சொல்லுது. இந்த வார்த்தை அவனை ஐத்தது. ஒரு நாள் ராஜன் ஒரு பெரிய தொழிலதிபரை சந்திக்க நேர்ந்தது. அந்த மனிதர் சொன்னார், நான் பணம் தேடியது இல்லை, பணம் என்னை தேடிக் கொண்டது. ஏன்னா நான் 3 விஷயத்தை மாற்றினேன். ராஜன் ஆச்சரியப்பட்டான். என்ன அந்த 3 விஷயம்? குரு சொன்னார். ஒன்று, பணம் மதிக்கும் மனிதரை விரும்பும். குரு அந்த ஒரு வரியைச் சொன்னபோது ராஜனுக்கு அது முதலில் புரியவே இல்லை. ஆனா ஒரு நாள் இரவு 10 மணிக்கு வீட்டுக்கு வந்த போதவன் டேபிள் மேல் படுத்திருந்த 10 ரூபாய் நோட்டை பார்த்தான். அது கிழிந்து சுருண்டு இருந்தது. அதை பார்த்தவுடன் அவனுக்குள் ஒரு ரியலைசேஷன் வந்தது. நான் சம்பாதிக்கிறேன், ஆனா பணத்தையே நான் மதிக்கிறேனோ? அந்த நாளிலிருந்து அவன் ஒரு விஷயம் முடிவு செய்தான். பணம் கையில் வந்ததும் அதை சும்மா மடித்து பாக்கெட்டில் போட்டு விடாமல் அதை நேராக சீராக வைத்து பாதுகாப்பாக வைத்தான். கூடவே அவன் வீணாக வாங்கும் கூல் ட்ரிங்க்ஸ், அன்னெசரி ரைட்ஸ் இவற்றை குறைக்க ஆரம்பித்தான். அவனுடைய எண்ணம் மாறத் தொடங்கியது. என்னிடம் வரும் ஒவ்வொரு ரூபாயும் என் வாழ்க்கையை உயர்த்த உதவணும். அந்த மரியாதையை கொடுக்க ஆரம்பித்தவுடன் பணம் வந்து சேர ஆரம்பித்தது. 2, பணம் கணக்கை விரும்பும். அடுத்த லெசன் குரு சொன்ன போதுராஜன் கிட்டத்தட்ட சிரித்துவிட்டான். ஒரு ரூபாய்க்கும் கணக்கு இல்லாதவனை பணம் நம்பாது. ஆனா அதுவே அவனுடைய வாழ்க்கையை திருப்பிப் போட்ட லெசன். அந்த நாளிலிருந்து ராஜன் ஒரு 20 ரூபாய் நோட்டு புத்தகம் வாங்கினான். என்ன செலவு? எங்கே செலவு? ஏன் செலவு? இந்த மூன்றையும் எழுத ஆரம்பித்தான். முதல் வாரமே அவனுக்கு அதிர்ச்சி. தினமும் 40 ரூபாய் வீணாக டீ ஸ்டால்ஸ்ல செலவாகுது. தினமும் அன்னெசரி ஆட்டோ ரைட்ஸ் 60 ரூபாய், வாரத்துக்கு 300 ரூபாய் ஏசேனேசிகேஎஸ், மாதத்துக்கு 1200 ரூபாய், மொபைல் ரீசார்ஜ் BOSTRS 900 ரூபாய், ரேண்டம் ஆன்லைன் ORDRS 600 ரூபாய், ஃப்ரெண்ட்ஸ் ட்ரீட். மொத்தம் 5000 ரூபாய்க்கு மேல் வீணாகிப் போகுது. அந்த கணக்கை பார்த்து நாளே ராஜன் வாழ்க்கையில் முதல் முறையாக சொன்னான், நான் பணம் இல்லாதவனில்லை, நான் கணக்கு தெரியாதவனா இருந்தேனா? அவன் கணக்கு ஆரம்பித்த நாளில் தொடங்கி வீணாகப் போகும் பணம் பாதியாக குறைந்தது. 3, பணம் பொறுமையை விரும்பும். ராஜன் ஒரு காலத்தில் money doubling schemes, QUICK income apps, GETRICSPST இவற்றில் ஏமாந்தவன். குரு சொன்னார், அவசர புடிச்சவனிடமிருந்து பணம் ஓடி தப்பிச்சிடும்.
அதிலிருந்தே ராஜன் ஒரு பெரிய உண்மையை கற்றுக்கொண்டான். விரைவில் வரும் பணம் விரைவிலேயே போய்விடும். பொறுமையோடு சேமிக்கிற பணம் விடாமல் வளர்ந்து கொண்டே இருக்கும். அதனால்தான் அவன் தினமும் 50100 சிறிய தொகை ஆனாலும் அதை ஒவ்வொரு நாளும் தனியே சேமிக்க ஆரம்பித்தான். முதல் மாதம் முடியும் போது அவன் சேமித்தது 2500 ரூபாய். அவன் இதுவரை ஒரே மாதத்தில் கூட 1000 ரூபாய் கூட சேமித்தது கிடையாது. இது அவனுக்கு மிகப்பெரிய மாற்றம். ராஜன் இந்த 3 விதிகளை ஃபாலோ செய்த பிறகு நடந்த மாற்றங்கள். தினமும் சிறு நோட்டுகளையும் கணக்கெடுத்தான். இதனால் அவன் நடத்தை மாறியது. அவன் ஒவ்வொரு ரூபாயையும் எங்கே செல்கிறது என்று கவனித்தான். அவனுடைய மைண்ட்செட் ஸ்பெண்ட் மைண்ட்செட் இல் இருந்து குரோத் மைண்ட்செட் க்கு மாறியது. வீண் செலவுகளை நிறுத்தினான். கோலா, குறைவு ரெஸ்டாரண்ட், குறைவு ரைட்ஸ், குறைவு ஷாப்பிங், முழுமையாக ஸ்டாப். இந்த சிறிய மாற்றங்கள் அவனுக்கு பெரிய மாற்றங்களை தந்தன. தன்னை கற்றுக்கொள்ள ஆரம்பித்தான். எல்லாத்திலும் இருந்தவன் மணி மேனேஜ்மெண்ட் கற்றுக்கொண்டான். அவன் புரிந்து கொண்டான். என்னுடைய வருமானம் உயர வேண்டும், நான் முதல்ல என் அறிவு உயர வேண்டும். சைட் ஸ்கில் கற்றான். ஆஃப்டர் ஆஃபீஸ் அவன் கிராஃபிக் டிசைனிங் கற்றுக்கொண்டான். முதலில் 500, பிறகு 1500, பிறகு 3000 ரூபாய். எவ்வாறு ஏஎல்ஏஎன்சிஇ இன்கம் வருகின்றது. சேமிப்பு, முதலீடு, வருமானம். அவனுடைய மந்த்லி இன்கம் 2 சோர்ஸ் ஆகியது. SALARY, freelance income. அந்த இல் ஒரு பகுதியை ஃபண்ட்ஸ், சிப், ஸ்மால் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்ல போட ஆரம்பித்தான். அவன் கிட்டத்தட்ட சொன்னான், நான் வேலை பண்ணாத நேரத்தில் கூட பணம் எனக்காக வேலை பண்ணணும். அவன் வாழ்க்கை மெல்ல மெல்ல மாறியது. வருமானம் அதிகரித்தது, சேமிப்பு உயர்ந்தது, வீணாகப் போகும் பணம் குறைந்தது, பேங்க் பேலன்ஸ் உயர்ந்தது. அவனின் செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் ஸ்கை லெவலுக்கு சென்றது. அவன் ஒரு காலத்தில் பேசிக் கேட்டவன். இப்போது அவனிடம் இருந்தே பணம் சேர ஆரம்பித்தது. அவன் புரிந்து கொண்டான். பணம் வராத பிரச்சனை இல்ல, நமக்கு வரணும் என்ற நம்பிக்கை இல்லாததுதான் பிரச்சனை. இந்த நம்பிக்கையே அவனுடைய வாழ்க்கையை உயர்த்தியது. நண்பர்களே, இந்த கதை நமக்குச் சொல்லும் நீதி இதுதான். பணம் பணம் வைத்திருப்பவர்களை விரும்புவதில்லை. பணம் தன்னை கையாளுபவர்களின் மனநிலையையும் தன்னுடைய மரியாதையையும் தெரிந்து வைத்திருப்பவர்களைத்தான் விரும்புகிறது. பணத்தை ஒரு நண்பனாகப் பாருங்கள்.
அதற்கு உரிய மரியாதை, அன்பு மற்றும் ஒரு பெரிய இலக்கை அளியுங்கள். நீங்கள் ஒரு பெரிய காந்தமாக மாறிவிடுவீர்கள். அப்போது பணம் உங்களை விட்டுப் போகாமல் உங்களுடன் நிரந்தரமாக தங்க முடிவு செய்யும். இன்று முதல் பணத்தை பற்றிய உங்கள் மனநிலையை மாற்றுங்கள். நீங்கள் ஒவ்வொரு முறை ஒரு பணத்தாளை பார்க்கும்போதும் உங்களுக்குள் சொல்லிக் கொள்ளுங்கள், பணம் என்னிடம் வரத் தயாராக இருக்கிறது. நான் அதை மதிக்கிறேன். என் நோக்கம் பெரியது. பணம் என்னை தேடி ஓடி வருகிறது. இந்த பதிவு உங்களை பணக்காரராக மாற்றும் ரகசியத்தை உங்களுக்கு திறந்துவிட்டது என்று நம்புகிறேன். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த உண்மை தெரிய வேண்டுமா?